4 நாட்களாக தொடர்ந்து வெளிநாட்டு பயணங்கள். மோடி அவர்களுடைய உடையை பற்றி அதிகமாக பேசினாங்க. வேஷ்டி சட்டை துண்டுல வந்து நடந்து வரும்போது அதை வந்து மிகவும் பெருமையாக பேசினாங்க. தூத்துக்குடியில கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க நமக்கு தெரியும். அந்த இடத்துல பாரத பிரதமர் வரவேற்க அவ்வளோ பெரிய கூட்டம். இப்ப நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா நம்முடைய பாரத பிரதமர் வரும்போது அள்ளி தெளிச்சுட்டாங்க பூக்களை ஃபுல்லாவே. ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பெயர்ல வந்து சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னைக்கு சோழ தேசத்துல பார்த்தோம்னா நேற்று எல்லாரும் பேரரசர் அப்படின்னு போட்டிருந்தது வந்து கரெக்டான வார்த்தை. இன்னைக்கு வந்து ஒரு குஜராத்தியை சேர்ந்த ஒரு பிரதமர் வந்து தமிழ்ல வணக்கம் சொல்றாரு. காரணம் வந்து நாங்கெல்லாம் தமிழர்கள் இல்ல திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டையில வந்து ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து நமக்கு கட்டமைச்சுட்டாங்க. அதை வந்து உடைக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த திராவிடங்கிற மாயையை வந்து உடைக்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா நேற்றிலிருந்து மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் நாளாவே வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப நேற்று அண்ணாமலை அவர்களை பார்த்த உடனே மக்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். 4 நாட்களாக தொடர்ந்து வெளிநாட்டு பயணங்கள், அதை முடிச்சுட்டு தமிழகம் வருகை. தமிழகத்தில் தூத்துக்குடியில் வந்து 456 கோடி ரூபாயில் ஏர்போர்ட்டை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல இருந்த ஏர்போர்ட்டும் இப்போது இருக்கிற ஏர்போர்ட்டும் பார்க்கும்போது ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப நீட்டாக அந்த பில்டிங்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து இப்போ தான் கட்டின மாதிரி, அதாவது இன்றைக்கி இருக்க அவ்வளோ மாடர்னைசேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பெயரை வச்சிருக்கிறாங்க. அது வந்து மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நேற்று பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கும் அத்தனை சேனல்களுமே, எல்லா மொழி சேனல்கள்லையுமே பார்த்தோம்னா தமிழகம் வந்திருக்கும் பாரத பிரதமர் மோடி அவர்களை பற்றியும் இங்கே நடக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸை பற்றியும் எல்லாமே காட்டிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று பார்த்தோம்னா எல்லாமே லைவ் ப்ரோக்ராமாக போச்சு. அதற்கு காரணம் வந்து இங்கே வந்து ஒரு சோழர்களினுடைய கோயிலை வந்து 1000 வருஷத்திற்கு பிறகு அவருடைய பிறந்த நாளில் அவரை வந்து ஒரு ஹானர் பண்ணுறாங்க, ஒரு நாணயம் வெளியிடுறாங்க. அவர்களுடைய புகழை வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து தெரியப்படுத்தியிருக்காரு மோடி அவர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னு பார்த்தோம்னா நம்மெல்லாம் வந்து மறந்துட்டோம். நமக்கு வந்து ஞாபக மறதி வந்து ரொம்ப அதிகம். அதில் பார்த்தோம்னா இந்த முறை நடந்தது 1000 வருஷத்தினுடைய பிறந்த நாளை வந்து கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கும் அரசியல்வாதிகளாகட்டும் அதிகாரிகள் வந்து இதை கண்டுக்கிடவே மாட்டாங்க. கண்டிப்பாக அதை வந்து கடந்து போயிருப்பாங்க. பட் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்க அத்தனை நேஷனல் சேனல்லேயே வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அது குறிப்பாக பார்த்தோம்னா அவங்க சொன்னது வந்து மோடி அவர்களுடைய உடையை பற்றி அதிகமாக பேசுனாங்க. அதாவது வந்து அந்த சைடு வந்து லுங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்க ரெண்டாவது நம்ம சொல்லும் நமக்கு வந்து வேஷ்டி, அதை வந்து தமிழர்களுடைய கலாச்சாரம், அதை வந்து அந்த துண்டு போட்டு ஒயிட்டில் உடுத்திருக்கிறது வந்து மிகவும் பெருமையாக பேசினாங்க.
தமிழ் கலாச்சாரத்தின்படி அவர் வந்து ட்ரெஸ் உடுத்திருக்காங்க. எந்த மாநிலத்துக்கு மோடி அவர்கள் போனாலுமே வந்து அந்த மாநிலத்தினுடைய கல்ச்சராக உடுத்தப்படும் உடையத்தான் அவங்க வந்து அணிவாங்க. அதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கூட அதை கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாநில மக்களினுடைய பாரம்பரிய உடை வந்து அணிகிறது பாரத பிரதமரினுடைய வழக்கம். அதே மாதிரி பார்த்தோம்னா நேற்று வந்து வேஷ்டி சட்டை துண்டுல வந்து நடந்து வரும்போது அதை வந்து மிகவும் பெருமையாக பேசினாங்க. அப்படி பேசும்போது தமிழர்கள் வந்து ஒரு கல்யாணமாகட்டும், ஒரு ஃபெஸ்டிவல் ஆகட்டும், நிறைய விஷயங்களுக்கு, அதாவது முக்கியமான விஷயங்களுக்கு அங்கே இருக்கும் தமிழ் நடிகர்களுக்கு கூட அவார்டு வாங்கும்போது வேஷ்டி தான் உடுத்திட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்கள் அவங்க அவார்டு வாங்கும்போது ஒரு வேஷ்டி நம்மளுடைய பாரம்பரிய உடையை அணிஞ்சிட்டு வர்றதை வந்து தெளிவாக அதெல்லாம் போட்டு காமிச்சாங்க. அது மாதிரி வந்து தமிழர்களுடைய பாரம்பரிய உடையை வந்து மோடி அவர்கள் வந்து அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் வந்து அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. இதில் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, தூத்துக்குடியில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க நமக்கு தெரியும். அந்த இடத்துல பாரத பிரதமர் வரவேற்க அவ்வளோ பெரிய கூட்டம். அதெல்லாம் வந்து யாருமே வந்து நினச்சி பார்க்க முடியாது. அங்காகட்டும் பாஜக தொண்டர்களாகட்டும், குழந்தைகள்லாம் பார்த்தோம்னா இராணுவ உடையில வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு, ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாரத பிரதமர் தமிழகம் வர்றாரு. வரும்போது அந்த குழந்தைகள், நிறைய குழந்தைகள் பார்த்தோம்னா இராணுவ உடையில வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பார்க்க வந்திருந்தாங்க. மேலதாளம் கொட்டு முழக்கம் பயங்கரமாக அலப்பறை பண்ணிட்டாங்க பாஜக தொண்டர்களாகட்டும். இதில் இன்னொன்று வந்து பாஜக தொண்டர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் வந்து இன்னும் வந்து ஒரு கனெக்ஷன் ஆகலை, ஒரு வந்து கேப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று பார்த்தோம்னா பாஜக தொண்டர்கள் இருந்தாங்க, ஏடிஎம்கே தொண்டர்கள் இருந்தாங்க, பெண்கள் அதிகமாக வந்திருந்தாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா நிறைய வயதானவர்கள், ஒருத்தருக்கெல்லாம் நடக்கவே முடியல. அதோடு அவர் மெதுவாக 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 நடந்து போறாரு, எப்படியாவது நம்ம பிரதமரை பார்த்துடணும் அப்படிங்கிற வந்து ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க நடக்கும்போது எப்படி இதில் நடந்து போவாங்கன்னு தெரியுது, நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அந்த கால் வலி போல அவருக்கு, அதோட தாங்கி தாங்கி நடந்து போகிறாங்க. நிறைய பேர் பார்த்தோம்னா குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு வந்திருந்தாங்க பிரதமரை பார்க்க. அந்த ரோட் ஷோலாம் பார்த்தோம்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஹரியானா, மகாராஷ்டிரா, குஜராத்தில் வந்து இப்படி இருக்கும், இவ்வளோ கூட்டங்கள் காட்டுவாங்க. அந்த மக்கள் வந்து அந்த பூக்கள்லாம் போடுறது வந்து அவங்களுடைய கல்ச்சர். அது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா நம்முடைய பாரத பிரதமர் வரும்போது அள்ளி தெளிச்சுட்டாங்க பூக்களை ஃபுல்லாகவேவும், கணக்கே இல்லை, அந்த அளவுக்கு வந்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக தூத்துக்குடியில் வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் காமிச்சிருக்காங்க. மாஸ் தான் சொல்ல முடியும், கலக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் கூடியிருக்கு. ஏன்னா மக்கள் வந்து தானாக வர்றாங்க. இதில் பார்த்தோம்னா குவார்டர் கொடுக்கல, பிரியாணி கொடுக்கல, பணம் கொடுக்கல, எதுவுமே இல்லை. அவங்களாக தன் ஆர்வமாக நம்முடைய பிரதமர் வந்து நமக்கு நல்லது செய்கிறாங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இப்போ பார்த்தோம்னா 12 லட்சம் கோடி ரூபாய் வந்து கடன், தமிழகத்தின் கடன் வந்து வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறாங்க.
இவ்வளோ பணத்தை வாங்கியும் மக்களுக்கு வந்து எந்த விதமான நலத்திட்டங்களும் இல்லை. செய்கிற நலத்திட்டங்கள் எல்லாமே பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லா நலத்திட்டங்களும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நலத்திட்டம். அப்போ இவ்வளோ பணத்தை வாங்கி இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதனால் பார்த்தோம்னா அந்த திட்டங்கள் மூலம் வர்ற அதாவது தமிழக அரசு வந்து பணத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தலன்னு சொல்லி மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ பெரிய கூட்டம் நடக்குது. கூட்டம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் பெண்கள் ஆகட்டும், வயதானவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து சேரை எல்லாமே அடுக்கி வைக்கிறாங்க. எப்படி முருகன் மாநாடு நடந்து முடிஞ்ச பிறகு அவங்களா வந்து அந்த கிரவுண்டை எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க இல்லையா? சேர்களை அடுக்கி வச்சுட்டு குப்பைகளெல்லாம் அள்ளி போட்டுட்டு ஒரு ஒழுங்காக போன மாதிரி இதே மாதிரி தூத்துக்குடியிலையும் நடந்தது. இது வந்து மிகவும் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம அதுலேயுமே நிறைய பேர் கிண்டல் கூட பண்ணாங்க, மற்ற கூட்டங்களில் வந்து சேரை தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு அந்த விஷயம் தேவையில்லை. பட் இங்கே வந்து ஒரு வந்து ஒழுக்கம் இருக்குது. அதாவது வந்து ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிறணுமா. இப்போ அது வந்து நம்ம வாடகைக்கு தான் அந்த சேர்களெல்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டுமே அப்படின்னு செய்யாமல் வந்தவங்க எல்லாமே வந்து அதை கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல வைக்கும்போது அதுக்கு வாடகை கொடுக்குற அந்த ஆட்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். போன தடவை முருகன் மாநாடு முடியவும் அந்த ஒப்பந்ததாரரை வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. நான் எவ்வளவு மாநாடுக்கு நடத்தி கொடுத்துருக்கேன், நான் இந்த மாதிரி வந்து ஒழுங்காக ஒரு நேர்த்தியாக கண்ணியமாக எந்த மாநாட்டு மக்களுமே வந்து இல்லை. ஏன்னா எங்களுக்கு வேலையே இல்லை, அப்படி எப்படி நாங்கள் தூக்கி ஏற்றிட்டோம், இல்லாட்டினா நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தூத்துக்குடியில் வந்து ரொம்ப கண்ணியமாக வந்து மக்கள் வந்து நடந்துக்கிட்டாங்க. இது வந்து மிகவும் நல்ல விஷயம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்போ அடுத்த விஷயம் வந்து நேற்று ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பெயரில் வந்து சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அன்னைக்கு மார்னிங் தான் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங்கே பாரத பிரதமர் அவர்கள் பேசும்போதே வந்து ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் வந்து கண்டிப்பாக மத்திய அரசின் சார்பில் வந்து நாங்கள் சிலை வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மெல்லாம் மறந்துட்டோம் நம்மளுடைய அரசர்களை எல்லாருமே. ஆனால் பாரத பிரதமர் வரவும் தான் நேற்று பார்த்தோன்னா தமிழக மக்கள் எல்லாருமே வந்து சோழர்களையும் நம்முடைய பாரத பிரதமரையும் கனெக்ட் பண்ணி நிறைய நிறைய வீடியோஸ் கொடுத்துருந்தாங்க. சோழ தேசத்தில் பேரரசர் அப்படின்னு சொல்லி அந்த பேரரசர் அப்படிங்கிற பேர் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பொருந்தாது. ஆனால் நம் பாரத பிரதமருக்கு பொருந்தது. 74 வயசுங்கிறாங்க. 74 வயசுலையும் முகத்தில் வந்து ஒரு சோர்வு இல்லை, முகத்தில் வந்து ஒரு ஒரு தெய்வ அனுகிரகம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து ஒரு ஒளிவு, கண்ணில் வந்து ஒரு தீர்க்கம், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்காரு. நிறைய அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது புகழ்றது மாதிரியே தான் தெரியும். பட் இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச உண்மைகள். ஏப்பா 74 வயசா 47 வயசானே தெரியலை. ஏன்னா ஃப்ளைட்டில் போயிட்டு வந்திருக்காங்க, ரெஸ்ட்டு எடுக்கலை.
இப்போ பிரிட்டன் போயிட்டு வந்ததுக்கு பிறகு பார்த்தோன்னா மாலத்தீவு போயிருக்காங்க. மாலத்தீவில் பார்த்தோன்னா அப்படி ஒரு வரவேற்பு இந்த முறை வந்து நம் பாரத பிரதமருக்கு. ஏன்னா போன தடவை முகமது மொய்சு அவர் வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு நமக்கும் இந்த மாலத்தீவுக்கும் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இல்லை, ஒரு கேப் இருந்தது. சைனாவோட காலை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்ததுனால சைனா நல்லா 4 எத்து விட்டுருச்சு மாலத்தீவை. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வேறு வழி இல்லாமல் இந்தியா தான் நமக்கு வந்து நல்ல உற்ற நண்பன், அவங்க தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்படி இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவை வந்து கெட்டியாக பிடிச்சிருக்கோ அதே மாதிரி இப்போ மாலத்தீவும் நல்லா கெட்டியாக பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க குடிக்கிற தண்ணி கூட இந்தியாவில இருந்து தான் அவங்களுக்கு போகுது. மாலத்தீவுக்கு குடிக்கும் தண்ணீர் கூட இந்தியாவின் தண்ணியை குடிச்சிட்டு தான் அவங்க அம்பிட்டு மப்படிச்சு பேசினானுங்க. பட் இன்னைக்கு பார்த்தோம்னா அங்கே போய் 76 கனரக வாகனங்களை வந்து மாலத்தீவுக்கு வந்து நம்ம கிஃப்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வர்த்தகம் வந்து தடையில்லாமல் வந்து உங்களுக்கு அனைத்து பொருட்களும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு வர்த்தக ஒப்பந்தம் நடந்திருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மாலத்தீவுக்கு பண்ணியிருக்காங்க. மாலத்தீவுல இந்த முறை வரவேற்பு பார்த்தோம்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கு. எங்கே பார்த்தாலும் மோடி ஐயா அவர்களுடைய ஃபோட்டோஸ் தான், எங்கே பார்த்தாலும் பேனர் தான். அது மட்டும் இல்லாமல் அவரை வரவேற்க வந்த மக்கள்லாம் பார்த்தோம்னா மிகவும் கூட்டம் மட்டும் இல்லாமல் I love you மோடின்னு கத்துறாங்க, மோடி ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் பயங்கரமாக கத்துறாங்க. அதில் ஒருத்தர்லாம் பார்த்தா அது பூவா இல்லை பேப்பரில் சந்துதான்னு தெரியல, அந்த தாமரை கொண்டு வந்து முன்னாடி முன்னாடி காட்டி ஆட்டுறாரு, இங்கிட்டு ஓடுறாரு அங்கிட்டு ஓடுறாரு. அதெல்லாம் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு நார்த் இந்தியா சைடில் அந்த வீடியோஸ். ஓ, இப்போவாது இவங்களுக்கு புத்தி வந்திருக்கே, அவங்களுக்கும் இருக்கிற புத்தி கூடிய சீக்கிரம் இங்கே இருக்கும் மக்களுக்கும் வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மாலத்தீவு வந்து இப்போ ரொம்ப வந்து நம்மளை நம்புகிற இடத்துக்கு இல்லை, நம்பித்தான் ஆகணுங்கிற இடத்துல வந்து அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளை வச்சு தான் அவங்க வந்து பிழைக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து அவங்களால நமக்கு எதுவும் இல்லை. ஆனால் வந்து இன்றைக்கி முகமது மொய்சுக்கு வந்து நல்ல புத்தி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி பிரிட்டனில் பார்த்தோம்னா நம் நாட்டில் இருந்து கொண்டு போகும் அனைத்து பொருட்களுக்கும் அங்கே வந்து இறக்குமதி வரி வந்து 98% வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அது வந்து யாருமே எதிர்பார்க்காத இந்த விஷயம் வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் மாதிரி அப்படின்னு நினச்சி அந்த மக்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறையா விஷயங்கள் பிரிட்டனுக்கும் நமக்கும் வந்து இந்த முறை ஒப்பந்தங்கள் ஆகியிருக்கு. நேரடியாகவும் மறைமுகமாகவும் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் நமக்கும் அவங்களுக்கும் வந்து ஏற்பட்டிருக்கு. நம்மை ஆண்ட ஒரு நாட்டில் இன்னைக்கு நம்முடைய பிரதமர் போனால் அத்தனை பேரும் வந்து பயப்படுறாங்க, ஒரு மரியாதை செய்கிறாங்க, இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு கவனித்து உன்னிப்பாக பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் வந்து சொல்கிறத கேட்டுக்கிட்டு வாலாட்டிக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு இவர் வாயை திறந்துடக்கூடாதே, இவர் சொல்கிறத நம்ம கேட்குற, அதாவது எள்ளுன்னா எண்ணெயா நிற்கணுங்கிற மாதிரி மற்ற நாடுகள் உலக நாடுகள் எல்லாமே இருக்குது. இது வந்து இவர் ஒருத்தர்னால தான் சாத்தியம் ஆகியிருக்கு அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. எல்லாருமே அதுதான் உண்மை அப்படின்னு நம்புகிறாங்க.
இன்னைக்கு சோழ தேசத்தில் பார்த்தோம்னா நேற்று எல்லாரும் பேரரசர் அப்படின்னு போட்டிருந்தது வந்து கரெக்டான வார்த்தை. ஏன்னா அவர் வந்ததுக்கு பிறகுதான் நம் நாட்டில் வந்து அவ்வளோ விதமான மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்களாகட்டும், கல்வி அறிவில் மாற்றங்களாகட்டும், இன்னைக்கு வந்து ஒரு நாடை நாடாக மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற நாடுகள் முதல்ல இருக்கும்போது நம் நாடை வந்து ஒரு பிச்சைக்கார நாடு, ரொம்ப கேவலமாக ரொம்ப இழிவாக பேசின இடத்துல இன்னைக்கு நம்முடைய நாட்டை வந்து மோடி நாடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மரியாதை கிடைக்குது, ஒரு மதிப்பை வந்து பாரத பிரதமர் அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு சோழ தேசத்தில் நேற்று வந்து ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் சிலை வைக்க போகிறது வந்து மிகவும் நல்ல விஷயம். இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா, இந்த இடத்துல எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்கள் இருந்திருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி பார்த்தோம்னா, பாலகுமாரன் எழுதிய உடையார் அவர் தான் வந்து ராஜராஜ சோழனை பற்றி அவருடைய வரலாற்றை வந்து மிகவும் தெளிவாகவும் நல்ல முறையில் எழுதியிருந்தாங்க. மிகவும் நல்லா இருக்கு. கிடைச்சா கண்டிப்பாக அதை உடையார படிங்க. அதே மாதிரி ராஜேந்திர சோழனை பற்றியும் அவர் அதிகமாக எழுதியிருப்பார். இந்த நேரத்தை அவர் இருந்திருந்தால் கண்டிப்பாக ரொம்பவும் சந்தோஷப்பட்டிருப்பார். ஏன்னா அவர் மாதிரி ஒரு எழுத்து சித்தர் அவர். கிட்டத்தட்ட ரொம்ப அவருடைய கதைகள் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த முறையில் உடையாரை பற்றி அவர் அதிகமாக எழுதியிருந்தாங்க. அந்த இவர் வந்ததுக்கு பிறகுதான் ராஜராஜ சோழனுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல சமாதி கூட இல்லைங்கிற விஷயமே வெளியே வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து யாருக்குமே தெரியாது ராஜராஜ சோழனுடைய சமாதி எங்க இருக்குன்னு தெரியாது. உடையார் வெளிவந்ததுக்கு பிறகுதான் அதை வந்து மக்கள் தேட ஆரம்பிச்சு அது வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து ஒரு மா மன்னன் அவருடைய சமாதி வந்து ஒரு சாதாரண தரையில இருக்கு, அதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பில்டிங் கூட இல்லை அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து வெளியே கொண்டு வந்தது பாலகுமாரன் ஐயா அவர்கள் தான். அவர் இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க, ரொம்ப பெருமையாக நினச்சிருப்பாங்க. பட் நம்மெல்லாம் மறந்துட்டோம். இன்னைக்கு வந்து ஒரு குஜராத்தியை சேர்ந்த ஒரு பிரதமர் வந்து தமிழில் வணக்கம் சொல்கிறாரு, திருக்குறள் படிக்கிறாரு, திருவாசகம் படிக்கிறாரு, சோழர்களுடைய வரலாற்றை பேசுகிறாரு, கோயில்களை பற்றி பேசுகிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நேற்று நார்த் இந்தியாவில் இருக்க குஜராத்தை சேர்ந்த ஒரு யூடியூபர் என்னட்ட பேசும்போது இந்த ராஜராஜ சோழன் எப்படி, ராஜேந்திர சோழன் எப்படி, அந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆச்சரியம். இப்போ இவர் வராட்டினா கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. ராஜேந்திர சோழன்னா என்னோட 10 முறை சொல்கிறாங்க, நான் கரெக்டாக சொல்கிறேன்னா, எனக்கு வந்து அந்த ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி சொல்லும்போது இவங்கெல்லாம் வந்து இவர் காமராஜர் ஆகட்டும், தேவரையா ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்து இப்போ நாங்கள் வந்து ஜாதி தலைவர்களாக ஆக்கிட்டோம், இவங்க எல்லாம் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள், அதை எல்லாமே வந்து நாங்கள் மறந்துட்டோம். பட் இன்னைக்கு தான் வந்து இவர் வந்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு வந்து சோழர்கள் வந்து நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா நம்மெல்லாம் அப்படித்தான் இன்னைக்கு ஆயிட்டோம். காமராஜர் திட்டினா நாடார் தான் திட்டணும், நம்மெல்லாம் பேசக்கூடாது.
தேவரையாவை பேசுனா முக்குலத்தோர் தான் பேசணும், மற்றவங்க யாரும் வாயை திறக்கக்கூடாது. செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்களை பற்றி பேசும்போது பிள்ளைமார் கம்யூனிட்டி தான் பேசணும், மற்றவங்களாம் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறங்கிற மாதிரி வந்துருச்சு. இதுக்கு காரணம் வந்து நாங்கள்லாம் தமிழர்கள் இல்லை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டையில் வந்து ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து நமக்கு கட்டமைச்சிட்டாங்க. அதை வந்து உடைக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். நேற்று பார்த்தோம்னா எல்லாரும் இந்த அளவுக்கு வந்து சோசியல் மீடியாவிலே ஆகட்டும் நேர்லே ஆகட்டும் சோழர்களை பற்றியும் மோடி ஐயா அவர்களை பற்றி பேசுகிற மாதிரி இதுக்கு முன்னாடி யாருமே பேசலை. முதல் முறையாக இந்தியாவில் ஒரு பாரத பிரதமர் நம் தமிழ்நாட்டிற்கு வந்து சோழர்களை வந்து நமக்கு வந்து அதாவது இதெல்லாம் நம்ம நீங்கள் தாண்டா அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லி அரைஞ்ச மாதிரி இருந்தது. இதற்கு முன்னாடி செங்கோல் வந்து செங்கோல் செங்கோல்னு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பேச வச்சாரு. நேற்று பார்த்தோம்னா ராஜராஜ சோழனை பற்றி பேசியிருக்காங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளையை வந்து வடநாட்டில் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து ஆச்சரியப்படுறாங்க. வடக்கு தெற்கு அப்படின்னு சொல்லி பிரிஞ்சிருந்த இடத்துல நேற்று அத்தனை மீடியாவும் நேஷனல் மீடியா எல்லாமே வந்து நேற்று சோழர்களை பற்றி பேசுகிறாங்க. அது வந்து ஒரு சிவன் கோயில் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது இப்போ என்னோடய ஃப்ரெண்டு அவங்கெல்லாம் அந்த டீம், அந்த யூடியூப் டீம் அவங்க எல்லாமே வந்து அப்போ நாங்கள் அடுத்த முறை வரும்போது ராமேஸ்வரம் வர்றோம், அப்படி வரும்போது கண்டிப்பாக நாங்கள் போய் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்கடா வந்து எங்களுடைய கோயில்களை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் நாங்கள். அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போனால், அதாவது வந்து இப்போ சீமான் அவர்கள் கூட சொன்னாங்க, தைரியம் இருந்தால் வந்து ராஜராஜ சோழன் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? கண்டிப்பாக மோடி அவர்கள் போவாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு தெய்வ கடாட்சம் இருக்குது. அவர் வந்து தெய்வ குழந்தை தான் அவர். அதனால தான் குஜராத்தில் இருக்கும் சோம்நாத் டெம்பிள் வந்து மிகவும் சிதிலமடைந்து இருந்தது. இன்னைக்கு அங்கே இருக்கும் கேட்டு கூட அந்த கோயிலுடைய கேட்டே இல்லை. அது வந்து இன்னைக்கு ஆப்கானிஸ்தானில் இருக்கு. அந்த வெள்ளி கதவு வந்து அங்கேருந்து வந்த படையெடுப்பாளர்கள் அந்த கோயில் கதவை வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த சிதிலமடைந்த கோயிலை வந்து யாருமே போக மாட்டாங்க. ஆனால் இவரும் அமித்ஷாவும் தைரியமாக அந்த கோயிலுக்கு போனாங்க. போய் அங்கே போய் வழிபாடு பண்ணாங்க. அந்த கோயிலை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. பண்ணி முடிச்சது மட்டும் இல்லாமல் அதை வந்து மிக பிரம்மாண்டமாக வெளியே கொண்டு வந்தாங்க. அந்த கோயில் இருக்குது இன்னைக்கு ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்போ அமித்ஷாவும் மோடி அவர்களும் அங்கே போய் இருக்கிறாங்க. இருந்து தியானம் பண்ணி அவங்க முறைகளில் வந்து நிறைய அதை என்ன சொல்கிறது, நிறைய பிரார்த்தனைகள் பண்ணுறாங்க. அது செஞ்சுட்டு வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக நிறைய மாற்றங்களை வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது வந்து சிதிலமடைந்த கோயிலுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு யாரோ சொல்லியிருப்பாங்க போல். அதையும் மீறி இன்னைக்கு அந்த கோயில் வந்து உலக பிரசித்தி பெற்ற கோயிலாக வந்து சோம்நாத் கோயிலை வந்து மாற்றிருக்காங்க. ராஜராஜ சோழன் கோயிலுக்கோ ராஜேந்திரன் சோழன் கோயிலுக்கோ இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து பயந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு விதமான சக்தி அவங்கள்ட்ட இருக்குது. அதனால தான் பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு குஜராத் மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒருத்தர் மேலே இன்னைக்கு தமிழக மக்கள் கிறுக்கு பிடிச்சி அலையிற மாதிரி இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. ஒரு தாய்மொழி தெரியல, அவர் பேசுகிற உச்சரிப்பு எதையுமே A4 sheet பார்க்கல, துண்டு சீட்டு பார்த்து படிக்கலை.
முன்னாடி எந்த ஸ்க்ரீனும் ஓடலை, அவராக எல்லாத்தையுமே பேசுகிறார். இது வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு உண்டான விஷயமே இல்லை. எவ்வளோதான் ப்ரிப்பேர் பண்ணாலுமே வந்து ஒரு தயக்கம் இருக்கும். பட் இவருக்கு எந்த இடத்துல தயக்கமே இல்லை. அவர் பாட்டுக்கு சாதாரணமாக என் மக்கள்கிட்ட நான் பேசுகிறேங்கிற மாதிரி பேசுகிறாரு. இது வந்து எவ்வளோ கேலி கிண்டலுக்கு இருந்தாலுமே வந்து அந்த திராவிடங்கிற மாயையை வந்து உடைக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நேற்றிலிருந்து மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் நாளாகவே வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நேற்று தூத்துக்குடியிலையும் கங்கை கொண்ட சோழபுரத்துலையும் பார்த்த கூட்டத்துக்கு பிறகு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு நடக்கும், நம் தமிழ்நாட்டுக்கு நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நேற்று அண்ணாமலை அவர்களை பார்த்த உடனே மக்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவர் வரும்போது ஒரு மியூசிக் ஒன்று நேற்று போட்டு விட்டாங்க, செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கெல்லாம் தோணுச்சு, முதல்ல அண்ணாமலையை தூக்கி பாஜக தமிழ்நாடு பாஜகக்குள்ளே போடுங்கடா, ஒரு பழைய மாதிரி வரட்டும், பழைய மாதிரி பேசட்டும், மக்களுக்கு இன்னும் வந்து ஒரு தைரியம் ஒரு வீரியம் வரட்டும், இன்னும் ஒரு தெம்பா மக்கள் எல்லாம் வேலை பார்ப்பாங்க, அவங்களுடைய ஃபேன்ஸ் ஆகட்டும். இன்னும் குறிப்பாக பார்த்தோன்னா 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அண்ணாமலை மேலே வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள் பார்த்தோம்னா நம்மளும் அண்ணாமலை மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. லேடிஸ் எல்லாருமே வந்து அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் வரணும், அவர் வந்தால் தமிழகம் பெண்களுக்கும் தமிழகத்துக்கு வந்து கண்டிப்பாக மாற்றம் வரும்னு நினைக்கிறாங்க. நேற்று எனக்கெல்லாம் உண்மையிலே தோணுச்சு, முதல்ல அந்த ஆளை பிடிச்சி தமிழ்நாட்டு பாஜகக்குள்ளே போட்டு பேச விடுங்கடா, ஏன்னா அவர் இருந்தால் தான் வந்து இன்னும் நல்ல ஓட்டுகள். ஏன்னா கண்டிப்பாக இப்போ அமைஞ்சிருக்க கூட்டணி வெற்றி கூட்டணி, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இன்னும் ஓட்டு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக வரும். அது வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்குண்டான வழியாக இருக்கும் தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. இப்போ தமிழக பாஜகவுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் வந்து ஒரு நல்ல பிணைப்பு வந்து ஏற்பட்டிருக்குன்னு நேற்று 2 நாள்லேயே நல்லா தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து கப்சிப்பு ஆயிட்டாங்க. இன்னொன்று முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு காலடி எடுத்து வச்ச உடனேவும் நம்மளுடைய முதல்வர் ஐயா உடம்பு சரியில்லாமல் இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இல்லை அப்படின்ட்டாங்க. நேற்று அவர் வந்து 6 மணிக்கு டெல்லி கிளம்புறாரு. நம்மளுடைய முதல்வர் ஐயா 6:30 மணிக்கு வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, நல்லோர் ஒருவர் உளரே அவர் பொருட்டு பெய்யென பெய்யும் மழை. அதே மாதிரி நல்ல மனுஷன் புண்ணியவான் வந்து நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் காலடி எடுத்து வச்சாரு. வந்தோடனே நம்மளுடைய முதல்வருக்கு இருந்த நோயெல்லாம் தீந்துருச்சு. நான் அதாவது எப்படி சொல்றது, அவர் வந்த உடனேவும் அவருக்கு பிடிச்ச பீடையெல்லாம் விலகிருச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச பீடையெல்லாம் விலகுனா நல்லாயிருக்கும். நம்முடைய பிரதமர் வந்தார். நம்மளுடைய டேடி வந்து நல்ல உடல் நலத்தோட வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க வந்துட்டார். இதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம எல்லாம் பார்க்குறோம். அதாவது வந்து இப்போ போன தடவை நம்முடைய பாரத பிரதமர் வரும்போது முதல்வர் வந்து ஊட்டிக்கு போயிருந்தாங்க, இந்த முறை வரும்போது ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் இது பண்ணுறாங்க.
நமக்கு தெரிஞ்ச தகவல் படி பார்த்தோம்னா அடுத்து 26 எலெக்ஷன் வரைக்குமே வந்து அடிக்கடி வந்து நம்முடைய பாரத பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வருவார், அமித்ஷா அவர்கள் வருவார், வரணும். வந்து வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து இன்னும் நல்லா வந்து ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி எங்களுடைய அண்ணாமலை அவர்களை வந்து தமிழக பாஜகவில் ஒரு நல்ல இடத்துல உட்கார வைங்க, அவரை பேச விடுங்க. இன்னும் மக்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து புரியணும், புரிய வைக்கணும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் 40,000க்கும் மேற்பட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸான சிலைகள் இருக்கான். அதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கும், ஓ இவ்வளோ சிலைகள் வந்து அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நேற்று ராஜராஜ சோழனுக்கும் நாணயம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து நம் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மிகவும் ஒரு பெருமையான விஷயம், மதிப்புமிக்க விஷயம். இது வந்து ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயமாகவும் இருக்குது. ஏன்னா மறந்திருந்த எல்லாத்தையுமே வந்து இப்போ ரீகலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி பார்த்தோம்னா எது சமூக நீதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திருமாவளவன் அவர்கள் வந்து இந்தி கூட்டணிக்கு டெல்லிக்கு போயிருக்கும் போதெல்லாம் அவர் வந்து பின்னாடி தான் நின்றுப்பார், இல்லாட்டினா இங்கிட்ட அங்கிட்டு நடந்துக்கிட்டு இருப்பார். அவரை வந்து யாருமே வந்து கண்டுக்க மாட்டாங்க. பட் நேற்று பார்க்கும்போது தூத்துக்குடியில் அவரை வந்து அந்த மேடையில் அவருக்கு பக்கத்திலே வந்து சீட்டு போட்டு உட்கார வச்சுருக்காங்க. அப்போ எது சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக திருமாவளவன் அவர்களுக்கு தெரியணும். எப்போ பார்த்தாலுமே பார்த்தோம்னா பாஜகவை எதிர்க்கிறதே வந்து கொள்கையாகவே வச்சிருக்கிறது வந்து அவர் வந்து எப்போ பார்த்தாலும் எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பட் நேற்று அவருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை, இவர் வந்து இவருடைய கட்சி இத்தனைக்கு கூட்டணி கட்சியில் கூட இல்லை, அவர் எம்பி, அவரும் வந்திருக்காரு. பட் அவருக்கு வந்து சரிசமமாக இதுதான் வந்து பாஜகவில் வந்து ஒரு நல்ல விஷயம். எதிரியாக இருந்தாலும் அவரை வந்து அவங்களுடைய ஐடியாலஜிக்குள்ளே பெரும்பாலும் கொண்டு வந்துடுவாங்க. எனக்கு ஓவைசியை சுத்தமாகவே பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் எங்களுடைய மக்களை வந்து அவர் வந்து ரொம்ப அதாவது மிஸ்கைடு பண்ணுறாரு, வேறு மாதிரி கொண்டு போகிறாருங்கிற எண்ணம் எனக்கு எப்போவுமே இருக்கும். பட்டு அந்த அமித்ஷாவுக்கும் ஓவைசி அவருக்குமே வந்து நல்ல க்ளோஸ் பாண்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசியல் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் என்னட்ட சொல்லும்போது எனக்கு நம்பவே முடியலை, எப்படி அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த விஷயத்த சொன்னவங்க வந்து டெல்லி அரசியலில் சம்மந்தப்பட்டவங்க. அப்போ அவங்க சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் எப்படின்ட்டு. நேரம் வரும்போது ஓவைசி வந்து இது பண்ணுவார், ஓவைசி தன்னுடைய ரியலை காமிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்க்கும்போது இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் டைமில் ஃபஸ்ட்டு எதிர்த்து பாகிஸ்தானை எதிர்த்து பேசினது ஓவைசி தான் பேசினார். இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தானை கேவலப்படுத்தினதில் ஓவைசி தான் ஃபஸ்ட்டாக இருக்கார். அந்த அளவுக்கு பாகிஸ்தானையும் பாகிஸ்தான் கவர்மெண்ட்டையும் அங்கே இருக்கும் மக்களையும் அடித்து துவைச்சு பிழிஞ்சு காயப்பட்டதில் ஓவைசி வந்து நம்பர் 1ல இருக்கார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு எப்படி அப்படிங்கும்போது இன்னைக்கு அதாவது காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து ஒரு ஸ்லோகன் கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ் இல்லாத பாரதம் நமக்கு வேணும் அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தைக்கு கிட்டத்தட்ட ஒரு பாதி வேலை பார்த்தது ஓவைசி தான் அப்படின்னு சொன்னாங்க. எப்படின்னு பார்த்தா இஸ்லாமியர்களோட ஓட்டை வந்து ஓவைசி கணிசமாக அடித்து பிரிச்சுட்டாரு. இல்லாட்டி நான் இந்த ஓட்டு எல்லாமே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தான் போகும், ஆனால் ஓவைசி வந்து அவ்வளோ ஓட்டையும் பிரிச்சிட்டாரு. இன்றைக்கி வக்பு சொத்துக்களில் 3000 கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் ஓவைசிட்டு தான் இருக்குது. மயத்தங்கரை கூட அவர் பிடிச்சி வச்சிருக்காரு, அவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குது. ஆனாலும் அவர் வந்து பாஜகவோட ரொம்ப க்ளோஸாக இருக்காருன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி போன தடவை பார்லிமெண்ட் செஷன் முடியும் போது அவங்க கேன்டீனில் உட்காந்து எல்லாரும் பயங்கர ஹாப்பியாக பேசி சிரிச்சுட்டு ரொம்ப ஜாலியாக உட்காந்துருந்தாங்க. அப்போ தான் ஓ இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதே மாதிரி எதிரியாக இருந்தாலும் அவங்கள வந்து மனுஷன்களாக மதித்து அவங்களுடைய ஐடியாலஜியில் கொண்டு வருவாங்க. ஹேமந்த பிஸ்வ சர்மா வந்து காங்கிரஸில் இருந்தார் இல்லையா, அவர் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. ஆனால் இன்னைக்கு அத்தனை பாஜக தலைவருக்கும் மேலே நாட்டுப்பற்றோடையும் மக்கள் மேலே ஒரு பாசத்தோடையும், இது என்னுடைய மண், என் மக்களுக்கு மட்டும்தான் இந்த மண் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்களை அவ்வளோ தைரியமாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து கொண்டு போய் நேற்றெல்லாம் பார்த்தோம்னா அந்த மாநில மக்கள் தெருவில் இறங்கி வந்துட்டாங்க. இங்கே இருக்கும் ரோஹிங்கியன்ஸையும் இங்கே இருக்கும் பங்களாதேசிகளையும் இங்கேருந்து பாகிஸ்தான்காரங்களையும் அடித்து உதச்சி பத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த அஸ்ஸாம் மக்கள் வெளியே வந்துட்டாங்க. இந்த மண் எங்களுக்கானது மண்ணுன்னு சொல்லி புரிய வச்சதுல ஹேமந்த பிஸ்வ சர்மா. அதே மாதிரி மிலிந்த் தியோரா, இப்படி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது பாஜக வந்து திறமையாக இருக்கிறவங்களை வந்து அடையாளம் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அரவணைச்சிட்டு போயிருக்காங்க. நேற்று திருமாவளவன் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிறணும், அந்த மக்கள் புரிஞ்சுக்கிறணும். அந்த இப்போ இன்னைக்கு எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது இவரால் பேசக்கூட முடியலை. பட் இங்கே இருந்தால் எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் ஒரு ஃப்ரீ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். பாரத பிரதமர் வந்து போனதுக்கு பிறகு நம்மளுடைய டாடி நல்ல முறையாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாரத பிரதமர் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.